நம்ம தொ TNPSC New நியூ சிலபஸில் தொடர் வகைகள்ன்ற டாபிக் பார்க்கலாங்க. இது வந்து எங்கே இருக்குன்னா எயித்து புக்கில் இருக்குங்க. எயித்து புக்கில் இயல் ரெண்டில் இருக்குங்க தொடர் வகைகள். தொடர் வகைகளில் அப்படின்னா என்னென்னா, தொடர் வ பொ பொருள் அடிப்படையில் வந்து நான்கு வகைப்படுங்க. ஓகேங்களா? அதில் முதல் வகை என்னென்னு பார்த்தீங்கன்னா செய்தி தொடர். ஒரு செய்தியை தெளிவாக கூறும் தொடர் செய்தி தொடர். ஓகேங்களா? எடுத்துக்காட்டு, கரிகாலன் கல்லணையை கட்டினான். இதில் ஒரு செய்தியை சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதனால் இது வந்து ஒரு செய்தி தொடர். நெக்ஸ்ட்டு வினா தொடர். ஒருவரிடம் ஒன்றை வினவுவதாக அமையும் தொடர் வினா தொடர். நம்ம கேள்வி பொருளை கேட்டாவே அது வினா தொடர் தாங்க. ஒன்று வினவுற மாதிரி கேட்குறாங்க. எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் யார் அப்படின்னு நம்ம கேட்குறோம். இப்போ ஒரு வினா பொருளை கெடுக்கறனால இது வினா தொடர். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு விளைவு தொடர். விளைவு தொடர் அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஏவல், வேண்டுதல், வாழ்த்துதல், வைதல் ஆகிய பொருட்களில் வரும். சரிங்களா? நாலு, மொத்தம் நாலு. ஏவல், வேண்டுதல், வாழ்த்துதல், வைதல் அப்படின்ற நாலு பொருளுமே வர்றது தான் விளைவு தொடர். ஃபஸ்ட்டு பாருங்கள், இப்போ ஏவல்னா அப்படின்னா இளமையில் கல்னு சொல்கிறது. அவங்கள ஒரு ஏவல் பொருளை சொல்கிறோம், இளமையில் கல் அப்படின்றது. வேண்டுதலாக நம்மளுக்கு ஒரு பொருள் வேணுன்ற மாதிரி கேட்குறது. உன் திருக்குறள் நூலை தருக, நம்மளுக்கு வேணும், அதனால் வேண்டுதல் பொருளை வந்திருக்கு. அடுத்து உழவு தொழில் வாழ்க, வாழ்த்துதல் அப்படின்ற பொருளில் வந்திருக்கு. சரிங்களா? வாழ்க வளமுடன் அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்களா, அந்த வாழ்த்துதல் பொருளில் வந்ததுனால இது வந்து பார்த்திங்கன்னா இது விளைவு தொடரில் இது ஒரு வகை. அடுத்து வைதல், ஒளிக அந்த மாதிரி பொருளில் வர்றதுனால இது வைதல், கல்லாமை ஒளிக. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா உணர்ச்சி தொடர். ஓகேங்களா? உணர்ச்சி என்னென்ன உணர்ச்சி? உவகை, அழுகை, அவலம், அச்சம், வியப்பு, இது எல்லாமே உணர்ச்சி பூர்வமாக வர்றது எல்லாமே. உவகை, அழுகை, எமோஷ்னலாக வர எல்லாமே வந்து உண ஆகிய முதலான உணர்ச்சிகளை உணர்த்தும் தொடர் உணர்ச்சி தொடர். ஓகேங்களா? உவகை, அழுகை, அவலம், அச்சம், வியப்பு. ஓகேவா? இப்போ ஒவ்வொரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க, பார்க்கலாம் வாங்க. எடுத்துக்காட்டு ஃபஸ்ட்டு பாருங்கள். அடடா என் தங்கை பரிசு பெற்றாள், உவகையாக சொல்கிறோம். ஓகேவா? ஆ புலி வருகிறது, அப்போ அச்சத்தில் சொல்கிறது. அடுத்து பார்த்திங்கன்னா பழந்தமிழ் இலக்கியங்கள் பல அழிந்து விட்டனவே, அவலம், அவலமாக சொல்கிறது. அப்புறம் வியப்பாக பார்க்குறது, ஆ மலையின் உயரம்தான் என்னே அப்படின்றது வியப்பு. ஓகேங்களா? ஸோ மோஸ்ட்லி நீங்கள் வந்துட்டு இந்த இதை எப்படி உணர்ச்சி தொடரா, வினா தொடரா, செய்தி தொடரான்ற மாதிரி கேட்பாங்க கொஷின்னு. நீங்கள் இந்த வியப்புக்குரிய பார்த்தே நீங்கள் இதை போட்டுடலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கொடுக்கப்பட்டுள்ள தொடர்களின் வ வகையை கண்டறிந்து எழுதுகன்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், முக்காலமும் உணர்ந்தவர்கள் நம் முன்னோர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் ஒரு செய்தியை தான் கூ சொல்லியிருக்கறனால இது வந்து பார்த்திங்கன்னா செய்தி தொடர். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு கடமையை செய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து பாருங்க, நம்ம பார்த்தோமா விளைவு தொடர், ஏவல், வேண்டுதல், வாழ்த்துதல், வைதல்ன்ற பொருளை வந்தால் விளைவு தொடர்னு சொன்னோமா. இங்கே பாருங்கள், இது ஏவல் பொருளை வந்திருக்கு, கடமையை செய் அப்படின்னு. அதனால் இது வந்து விளைவு தொடர். ஓகேங்களா? அடுத்து பாரதியாரின் பாடல் பாடல்களின் இனிமைதான் என்னே, ஒரு உணர்ச்சி பூர்வமாக சொல்லியிருக்காங்களா? அப்புறம் அந்த வியப்புக்குறி, இதை பார்த்துமே நம்ம சொல்லிடலாம் உணர்ச்சி தொடர். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பாருங்கள், நீ எத்தனை புத்தகங்களை படித்திருக்கிறாய் அப்படின்னு கொஷினாக கேட்குறாங்க. அப்போனால இது வினா தொடர். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தொடர்களை மாற்றுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ எடுத்துக்காட்டு அவங்களே கொடுத்துருக்காங்க பாருங்கள். நேற்று நம் ஊரில் மழை பெய்தது. இது அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு செய்தி தொடர். இதை வந்து உங்களை என்னவா மாற்ற சொல்கிறாங்கன்னா வினா தொடராக மாற்றுக. செய்தி தொடர் பொருளை கொடுத்துருக்காங்க, நீங்கள் வந்து அதை வினா தொடராக மாற்றணும். அப்போ எப்படி கேட்கலாம்? நேற்று நம் ஊரில் மழை பெய்ததா அப்படின்னு வினாவாக மாற்றுறோம். சரிங்களா? செகண்டு, இப்போ இதுதான் கொஷினு. காடு மிகவும் அழகானது. இதுவும் பார்த்திங்கன்னா செய்தி தொடரில் தான் கொடுத்துருக்காங்க. நீங்கள் அதை உணர்ச்சி தொடராக மாற்றணும்னு சொல்லியிருக்காங்க. உணர்ச்சி தொடராக மாற்றணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நீங்கள் உடனே என்னே காட்டின் அழகு, அந்த உணர்ச்சி குறி போட்டு எழுதணும், அப்படியே வியப்பாக கேட்கணும். புரியுதுங்களா? இதே மாதிரி தான் எழுதணும்னு இல்லை, நீங்கள் எப்படி வேணால் எழுதலாம். என்னை காட்டின் அழகு அப்படின்னு எழுதலாம். இல்லைன்னா ஆ காட்டின் அழகுதான் என்னே அப்படின்னு கூட எழுதலாம். ஓகேங்களா? செகண்ட் பாருங்கள், அந்த பூனையின் காலில் அடிபட்டு விட்டதே. இப்போ பாருங்கள், இது அந்த வியப்புக்குறி இருக்கிறனால இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு வியப் உணர்ச்சி தொடர் கொடுத்துருக்காங்க. உங்களை என்னன்னு சொல்லி கேட்குறாங்கன்னா செய்தி தொடராக மாற்ற சொல்லியிருக்காங்க. அப்போது இந்த இதில் எடுத்துகிட்டு நார்மலாக அப்படியே செய்தியாக மாற்றணும். பூனையின் காலில் அடிபட்டு விட்டது அப்படின்னு தான் மாற்றணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அதிகாலையில் துயில் எழுவது நல்லது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதை வந்து நீங்கள் விளைவு தொடராக மாற்றணும். இப்போ வந்து திரும்பவும் செய்தி தொடர் பொருளை கொடுத்துருக்காங்க, நீங்கள் விளைவு தொடராக மாற்றணும். விளைவில் நம்ம என்ன பார்த்தோம்? ஏவல், வேண்டுதல், வாழ்த்துதல், வைதல், எந்த பொருளை வேணால் எழுதலாம். இப்போ இங்கே எப்படி எழுதியிருக்காங்கன்னா அதிகாலையில் துயில் எழு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஏவல் பொருளை உங்களுக்கு மாற்றிருக்காங்க. ஓகேங்களா? அதிகாலையில் துயில் எழு அப்படின்னு மாற்றலாம். ஃபோர்த் ஒன் பார்த்தீங்கன்னா முகில்கள் திரண்டால் மழை பெய்யும் அல்லவா. இதை செய்தி தொடராக மாற்ற சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து அவங்க வினா தொடரில் கொடுத்துருக்காங்க, அல்லவா அப்படின்னு கொஷின் மார்க் கொடுத்துருக்காங்க. அப்போ வினா போ தொடரில் கொடுத்துருக்காங்க, நீங்கள் செய்தி தொடரில் மாற்றணும். அப்போது ம முகில்கள் திரண்டால் மழை பெய்யும், அதை அப்படியே எழுதிக்கிறோம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு ஃபிஃப்த்து ஒன் பார்த்தீங்கன்னா அதுவும் காட்டில் புலி நடமாட்டம் உள்ளது. இதுவும் செய்தி தொடரில் கொடுத்துருக்காங்க, உங்களை வினா தொடரில் மாற்ற சொல்லியிருக்காங்க. அப்போது அப்படி கொஷினை மாற்றிட வேண்டியதுதான். காட்டில் புலி நடமாட்டம் உள்ளதா. ஓகேங்களா? கிளியர்?
நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா தொடர் வகைகளில் வந்துட்டு டென்த்து புக்கில் இயல் ரெண்டு இயல் மூணில் கவர் ஆகுதுங்க. தொகைநிலை தொடர், தொகா நிலை தொடருன்ட்டு. முதல்ல தொகைநிலை தொடர் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு தொடர்னா என்னென்னு பாக் பார்க்கலாம். சொற்றொடர் கொடுத்துருக்காங்களா? சொற்கள் பல தொடர்ந்து நின்று பொருள் தருவது தான் நம்ம சொற்றொடர் அல்லது தொடர் அப்படின்னு சொல்கிறோம். நம்மளுக்கு சிலபஸில் தொடர் வகைகள் தான் இருக்குது. சரிங்களா? எடுத்துக்காட்டு பார்த்திங்கன்னா நீர் பருகினான். இப்போ ரெண்டு சொல்லும் சேர்ந்துருக்கா, ஆனாலும் இது ஒரு தொடர். வெண்சங்கு ஊதினான். இப்போ இங்கே ரெண்டு சொல்லும் சேர்ந்துருக்கு, அதனால இது சொற்றொடர் இல்லைன்னா தொடர்னு சொல்கிறோம். தொகைநிலை தொடர், தொகாநிலை தொடர்னு இருக்குங்க. முதல்ல தொகைநிலை தொடர் பார்க்கலாம். தொகைநிலை தொடர்னா என்னென்னா, பெயர் சொல்லோடு வினை சொல்லும் பெயர் சொல்லும் சேரும் தொடரின் இடையில் வேற்றுமை உருபுகளோ வினை பண்பு முதலியவற்றின் உருபுகளோ தொக்கி, தொக்கினா இங்கே மறைந்துன்னு பொருளுங்க. தொக்கினா என்னென்னா மறைந்து, இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட சொற்கள் ஒரு சொல் போல் நிற்குமானால் அதை தொகை நிலை தொடர்னு சொல்வோம். இதுக்கு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். கரும்பு தின்றான். இதில் பார்த்தீங்கன்னா கரும்பு பெயர் சொல்லு, தின்றான வினைச்சொல். அதுதான் நம்ம பார்த்தோம். பெயர் சொல்லோடு வினைச்சொல் சேரும் தொடரின் இடையில் ரெண்டும் சேருதுங்களா? அந்த இடத்துல பாருங்கள், இந்த இந்த மேற்கண்ட தொடரில் கரும்பை தின்றான் என்னும் பொருளை உணர்த்துகிறது. இத்தொடரில் உள்ள இரண்டு சொற்களுக்கும் உடலில் கரும்பை ஐ இருக்கு இல்லைங்களா, அந்த உருவு மறைந்து நிற்குது. அதனால இது தொகைநிலை தொடர். ஓகேங்களா? தொகைநிலை தொடர் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் ஆறு வகைப்படும். வேற்றுமை தொகை மொத்தம் ஆறு வகை. வேற்றுமை தொகை, வினைத்தொகை, பண்புத்தொகை, உவமைத்தொகை, உம்மைத்தொகை, அன்மொழித்தொகை. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வேற்றுமை தொகை. வேற்றுமை தொகை பார்க்கலாமா? எடுத்துக்காட்டு மதுரை சென்றார். இத்தொடரில் மதுரைக்கு சென்றார் என விரிந்து நின்று பொருள் தருகிறது. கரெக்டா? இதில் இடையில் கூ என்னும் வேற்றுமை உருபு வேற்றுமை உருபு இல்லை. கரெக்டுங்களா? அது மறைஞ்சு வந்திருக்கு. தொக்கி நின்று பொருளை உணர்த்துகிறது, அதாவது மறைந்து வந்திருக்கு. கரெக்டுங்களா? இவ்வாறு தொடரில் வேற்றுமை உருபுகள், இது தெரியும் இல்லைங்களா? முதல் உருபுக்கும் எட்டாம் உருபுக்கும் வேற்றுமை உருபுகள் இல்லை, மீதி எல்லாத்துக்குமே இருக்குது. ஐ பார்த்தீங்கன்னா இரண்டாம் வேற்றுமை உருபு, ஆள் வந்து மூன்றாம் வேற்றுமை உருபு, கூ வந்து நான்காம் வேற்றுமை உருபு, ஐந்தாம் வேற்றுமை உருபு வந்து இன்னு, ஆறாம் வேற்றுமை உருபு அது, ஆறாம் ஏழாம் வேற்றுமை உருபு கண். ஓகேங்களா? இதில் ஏதாவது ஒன்று மறைஞ்சி வந்துச்சுன்னா அது வேற்றுமை தொகை எனப்படும். ஓகேங்களா? வேற்றுமை தொகையிலேயே இன்னொரு வகை இருக்குது, உருபும் பயனும் உ உடன் தொக்க தொகை. இப்போ நம்ம மேலே பார்த்தது வந்து வேற்றுமை உருபு மட்டும் வேற்றுமை உருபு மட்டும் இல்லாமல் இருந்தது, அதனால் அது வேற்றுமை தொகைன்னு சொன்னோம். இதுவே உருபும் பயனும் உடன் தொக்கை உடன் தொக்க தொகைன்னு இருக்குது. எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். தேர்ப்பாகன். இத்தொடர் தேரை ஓட்டும் பாகன் என விரிந்து பொருள் உணர்த்துகிறது.
கொடுக்கப்பட்டுள்ள தேர் பாகன் என்னும் சொற்களுக்கிடையில் ஐ என்னும் வேற்றுமை உருவும், தேரை ஓட்டும் பாகனா, அதில் ஐயும் முதல்ல வேற்றுமை உருவு ஐன்றது மறைஞ்சிருக்கு. அப்புறம் இன்னொன்று மறைஞ்சிருக்கு, அது என்னென்னா ஓட்டும் என்னும் பொருளை விளக்கும் பயனும் மறைந்துள்ளது. கரெக்டுங்களா? ஸோ பயன்னா என்னென்னா அந்த ஒரு வினைச்சொல், ஓ ஓகேங்களா? ஓட்டுன்ற ஒரு வினையும் மறைஞ்சிருக்கு. ஸோ ஐன்ற வேற்றுமை உருவும் மறைஞ்சிருக்கு, ஒரு வினைச்சொல்லும் மறைஞ்சிருக்கு. வினைச்சொல்லை நம்ம பயனிலைன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, இங்கே பயனும். ஸோ ரெண்டுமே மறைஞ்சதுனால இது உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. இவ்வாறு ஒரு தொடரில் வேற்றுமை உருபும் அதன் பொருளை விளக்கும் பயனும் சேர்ந்து மறைந்து வருவது உருபும் பயனும் உடன் தொக்க தொகை எனப்படும். இதுவே வேற்றுமை தொகையே ஆகும். தமிழ் அதே மாதிரி இன்னொரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க பாருங்க. தமிழ் தொண்டுனா இது தமிழுக்கு செய்யும் தொண்டு, குன்றது நான்காம் வேற்றுமை உருபு. அது மட்டும் இல்லாமல் செய்யும்ன்ற அதோட பயனும் மறைஞ்சிருக்கு. அதனால இது நான்காம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வினைத்தொகை. வினைத்தொகைனா என்னன்னா காலம் காட்டும் இடைநிலையும் பெயரெச்ச விகுதியும் மறைந்து நிற்க வினை பகுதியை தொடர்ந்து ஒரு பெயர் வந்து ஒரு சொல்லை போல் நடப்பது வினைத்தொகை எனப்படும். ஓகேங்களா? இது எக்ஸாம்பிள் பார்த்தா உங்களுக்கு நல்லா புரியும். காலம் காட்டும் இடைநிலையும் இருக்காது, பெயரெச்ச விகுதியும் இருக்காது. ஓகேங்களா? அந்த மாதிரி இருக்கிறது தான் வினைத்தொகை. காலம் கறந்த பெயரெச்சமே வினைத்தொகை ஆகும். இது நிறைய டைம் டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க, முக்கியமான கொஷின். காலம் கறந்த பெயரெச்சமே வினைத்தொகை ஆகும். இது எப்படின்னு பார்க்கலாம். எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா வீசு தென்றல் கொள்களிறு. இங்கே பாருங்களேன், வீசிய தென்றல், ஆ வீசிய ஆ வந்தாவே நம்ம என்னன்னு சொல்லுவோம், பெயரெச்ச விகுதின்னு சொல்லுவோமா? அந்த பெயரெச்ச விகுதியும் கிடையாது. சரிங்களா? அப்புறம் அந்த அந்த ரெண்டு பெயரெச்ச விகுதி மறைந்திருக்கப்போ ஆன்ற சவுண்டு இல்லை, அந்த பெயரெச்ச விகுதி ஆன்னு சொன்னோமா அது இல்லை. கரெக்டுங்களா? அதுவும் மறைஞ்சிருக்கு. அப்புறம் வீஸ் வீசு தென்றலை காலமே காட்டல பாருங்க. வீசு தென்றல் அப்படின்றதுல வீசிய தென்றல்னா தான் நம்மளுக்கு அது இறந்த காலமாக தெரியும். இல்லை வீசுகின்றன்னு இருந்திருந்தால் அது நிகழ்காலம் தெரியும். வீசிய தென் வீசும் தென்றல்னா அது எதிர்காலம் தெரியும். ஆனால் அங்கே எதுவுமே கொடுக்கல. அதனால் காலம் காட்டும் இடைநிலையும் மறைஞ்சிருக்கு. அதனால தான் இதை வந்து காலம் கறந்த பெயரெச்சன்னு சொல்கிறோம். புரியுதுங்களா? இதில் பார்த்தீங்கன்னா வீசு கொல் என்பவை வினைப்பகுதிகள். கரெக்டா? அதனால தான் இவை முறையே தென்றல் புனல் என்னும் பெயர் சொற்களோடு சேர்ந்து காலத்தை வெளிப்படுத்தாத பெயரெச்சங்களாக இருக்குது. சரிங்களா? அப்புறம் இன்னொரு க்ளூ என்னென்னா எப்படி வினைத்தொகைன்னு கண்டுபிடிக்கிறதுனா, இவை வீசிய காற்று, வீசுகின்ற காற்று, வீசும் காற்று எனவும், கொன்ற களிறு, கொள்கின்ற களிறு, கொல்லும் களிறு என முக்காலத்திற்கும் பொருந்தும்படி விரிந்து பொருள் தருகின்றன. காலம் காட்டும் இடைநிலைகள் பெயரெச்சங்களில் காலம் காட்டும் இடைநிலைகள் பெயரெச்சங்களில் தொக்கி நிற்கின்றன. ஓகேங்களா? வினைப்பகுதியும் அடுத்து பெயர் சொல்லும் அமைந்த சொற்றொடர்களே வினைத்தொகையாக அமையும். நெக்ஸ்ட் பண்பு தொகை பார்க்கலாம். தொகைனாவே தொக்கி வருவது, மறைந்து வருவதுன்னு பார்த்தோமா. இப்போ பண்பு பெயரில் அது நடந்துச்சுன்னா பண்பு தொகைன்னு சொல்ல போகிறோம். ஓகேங்களா? அதை பார்க்கலாமா? இப்போ பாருங்கள், நம்மளுக்கு தெரியும் நிறம், வடிவம், சுவை, அளவு, இதுதானே நம்ம பண்புன்னு சொல்லுவோம். இந்த முதலானவற்றை உணர்த்தும் பண்பு பெயருக்கும், கரெக்டுங்களா? அதுதானே பண்பு பெயர், நிறம், வடிவம், சுவை, அளவு. அது தழுவி நிற்கும் பெயர் சொல்லுக்கும், அதுக்கப்புறம் ஒரு பெயர் சொல் தான் வரும். கரெக்டுங்களா? அதுக்கு இடையில என்னென்ன மறைந்து வருமா? மை என்ற பண்பு விகுதியும் அப்புறம் ஆகிய, ஆன என்ற பண்பு உருபுகளும் மறைந்து வருவதுதான் பண்பு தொகை. கிளியரா? மையென்ற விகுதி மையென்ற விகுதியும் மறைஞ்சு வரும். அப்புறம் ஆன, ஆகிய அப்படி ரெண்டு ஆகிய பண்புறுப்புகளும் மறைஞ்சு வருவதுதான் பண்பு தொகை. கிளியரா? எக்ஸாம்பிள் பார்த்தா உங்களுக்கு புரியும் பாருங்கள். எக்ஸாம்பிள் பாருங்கள். செங்காந்தல் இருக்கா? இது செம்மை கூட்டல் காந்தல்னு வரும், செம்மையாகிய காந்தல். கரெக்டுங்களா? இதில் மையின்ற விகுதி மறைஞ்சிருக்கா? அப்புறம் ஆகிய, அப்புறம் ஆகியன்ற உருவும் மறைஞ்சிருக்கு. அப்புறம் அது ரெண்டும் மறைஞ்சு தான் நம்மளுக்கு செங்காந்தல்னு வந்துச்சு. நெக்ஸ்ட் பாருங்கள், வட்ட தொட்டி. இதில் வட்டமான தொட்டி, ஆனன்றது மறைஞ்சிருக்கா? இன்மொழி, இனிமையான மொழி. இதில் மையின்ற விகுதியும் போயிருக்கு, ஆனன்ற உருவும் மறைஞ்சி தான் நம்மளுக்கு இன்மொழின்னு கிடச்சிருக்கு. ஸோ அதனால தான் இதை பண்பு தொகைன்னு சொல்கிறோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இருபெயரொட்டு பண்பு தொகை. பண்பு தொகையிலே இது ஒரு வகைங்க. முதல்ல பார்த்தது காமனாக இருக்க பண்பு தொகை. இது இரு பெயரொட்டு பண்பு பெயரில் வந்தால் இது இரு பெயரொட்டு பண்பு தொகைன்னு சொல்லுவோம். இரு பெயரொட்டு பெயர் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தெரியலனா இன்னொரு தடவை ஞாபகப்படுத்துகிறேன். சிறப்பு பெயர் முன்னாடி வரும், பொது பெயர் பின்னாடி வரும். அதுதான் நம்ம இரு பெயரொட்டு பண்பு பெயர்னு சொல்லுவோம். சரிங்களா? அதில் பண்புருபு தொக்கி வந்துச்சுன்னா அது இருபெயரொட்டு பண்பு தொகைன்னு சொல்லுவோம். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், இருபெயரொட்டு பண்பு தொகை. சிறப்பு பெயர் முன்னும் பொது பெயர் பின்னும் நின்று இடையில் ஆகிய அப்படின்ற பண்புருபு மட்டும் தொக்கி வந்துச்சுன்னா அது இருபெயரொட்டு பண்பு தொகை. எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். மார்கழி திங்கள், சாரை பாம்பு. இதில் உங்களுக்கு தெரியும் திங்கள் அப்படின்றது பார்த்திங்கன்னா பொது பெயர். கரெக்டுங்களா? இது வந்து பொது பெயர், இது வந்து சிறப்பு பெயர் மார்கழி. திங்கள்னா மாதங்க, மார்கழி அதில் ஒரு மாதம், அது சிறப்பு பெயர். கரெக்டுங்களா? அதனால் இது சிறப்பு பெயர். இதில் பார்த்தீங்கன்னா பாம்பு பொது பெயர், சாரை அதில் ஒரு வகை, அப்போ அது சிறப்பு பெயர். கரெக்டுங்களா? திங்கள் பாம்பாகிய திங்களும் பாம்பும் இதில் வந்து என்னது பொது பெயர். அதுக்கு முன்னாடி மார்கழி சாரை எனும் சிறப்பு பெயர்கள் வந்து இதை எப்படி சொல்லுவோம்? மார்கழி ஆகிய திங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து என்ன சொல்லுவாங்க? சாரை ஆகிய பாம்பு. அதில் ரெண்டுமே ஆகிய மறைஞ்சிருக்கா, அதனால் இது இருபெயரொட்டு ஆக வந்துள்ளதுன்னு சொல்கிறாங்க. புரியுதுங்களா? இருபெயரொட்டு பண்பு தொகை.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஓமை தொகை. ஓமை தொகை அப்படின்னா என்னென்னா உவமைக்கும் பொருளுக்கும், பொருள்னா இங்கே ஓமேயம், எதோட அதை வந்து கம்பேர் பண்ணி சொல்கிறாங்களோ அதை தான் உவமேயம் சொல்லுவோம். அதுக்கு இடையில ஓம உருவு மறைந்து வந்துச்சுன்னா அதை ஓமை தொகைன்னு சொல்ல போகிறோம். சரிங்களா? ஓமைக்கும் ஓமேயத்திற்கும் இடையில் ஓம உருவு மறைந்து வருவது ஓமை தொகை. எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா இங்கே என்ன கொடுத்துருக்காங்கன்னா மலர்கை, மலர் கை. ஓகேங்களா? இதில் மலர் போன்ற கை அப்படின்னு இருக்கா? இதில் மலர் தான் வந்து உவமை. சரிங்களா? கை வந்து உவமேயம். இதுக்கு ரெண்டுக்கும் இடையில போன்ற அப்படின்ற ஓம் உருவு மறைஞ்சு வந்திருக்கா? அதனால தான் இது ஓமை தொகைன்னு சொல்கிறோம். புரியுதுங்களா? மலர் போன்ற கை, மலர் தான் ஓமையாக. ஓமையாக என்ன சொல்கிறாங்க? மலரை சொல்கிறாங்க. யா எதுக்கு சொல்கிறாங்க? ஓமேயம், அந்த கைக்கு தான் நம்ம சொல்கிறோம். ஆனால் அதுக்கு இடையில போன்றன்ற ஓம உருவு வந்து மறைஞ்சு வந்திருக்கனால இது ஓமை. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உம்மை தொகை. இதுதான் நம்ம தமிழில் சொன்ன மாதிரி தாங்க, பே அதோட பெயர்லேயே நம்மளுக்கு பொருள் விளங்கிரும். இப்போ பாருங்கள், முன்னாடி பார்த்தது ஓமை தொகை. ஓம உருவு மறைஞ்சு வந்திருந்தால் அதை ஓமை தொகைன்னு சொன்னோம். ஓம உருவு மறைஞ்சு வந்தால். இங்கே உம்மை தொகைனா உம்மை வந்து மறைஞ்சு வந்திருக்கும், அதை உம்மை தொகைன்னு சொல்லுவோம். பாருங்கள், இரு சொற்களுக்கு இடையில் உம் என்னும் இடைச்சொல் மறைந்து வந்தால் அது உம்மை தொகை. ஓம உருவு மறைஞ்சு வரும்போது ஓமை தொகைன்னு சொன்னோம். இங்கே உம் மறைஞ்சு வந்தாலும் இது உம்மை தொகைன்னு சொல்கிறோம். ஓமை தொகை எப்போ வரும்னா எண்ணல், எடுத்தல், முகத்தல், நீட்டல் ஆகிய நான்கு அளவு பெயர்கள் தொடர்ந்தும் வரும்னு சொல்லியிருக்காங்க. இங்கே எடுத்துக்காட்டு என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். அண்ணன் தம்பி, தாய் சேய். இதை வந்து நம்ம எப்படி சொல்லுவோம்? அண்ணனும் தம்பியும், தாயும் சேயும் அப்படின்னு தானே சொல்லுவோம். அதில் உம்மு மறைஞ்சு வந்திருக்கா, அதனால் இது உம்மை தொகை. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அன்மொழி தொகைங்க. அன்மொழி தொகைன்னா என்னென்னா வேற்று, நம்ம எல்லாமே வேற்றுமை தொகை பார்த்துட்டோம், வினை பார்த்துட்டோம், பண்பு பார்த்துட்டோம், ஓமை உம்மை எல்லாமே பார்த்துட்டோம் இல்லைங்களா? வேற்றுமை, வினை, பண்பு, ஓமை, உம்மை ஆகிய தொகைநிலை தொடர்களாக அல் அவை அல்லாத வேறு சொற்கள் மறைஞ்சு வந்துச்சுன்னா அது அன்மொழி தொகை. இந்த எந்த வகையிலையும் வராமல் வேறு ஏதாவது வந்துச்சுன்னா அதை தான் நம்ம என்னென்னு சொல்லுவோம்னா அன்மொழி தொகை அப்படின்னு. எடுத்துக்காட்டு எடுத்துக்காட்டு பார்த்திங்கன்னா சிவப்பு சட்டை பேசினார், முறுக்கு மீசை வந்தார். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இவற்றை சிவப்பு சட்டை அணிந்தவர் பேசினார்னு தான் பொருள், கரெக்டுங்களா? அந்த அணிந்தவர் மறைஞ்சு வந்திருக்கு. அடுத்து முறுக்கு மீசையை உடையவர் வந்தார் என, முறுக்கு மீசை வந்தார்னா என்ன? முறுக்கு மீசையை உடையவர் வந்தார்னு தானே பொருள். அப்போ உடையவர்ன்றது மறைஞ்சு வந்திருக்கு. ஏன்னா தொகைநிலை தொடர் அல்லாத வேற மறைஞ்சு நின்று வந்து பொருள் தருகின்றன. இது வந்து அன்மொழி தொகை. தொகைநிலை தொடர் முடிச்சிட்டோம். இப்போ தொகாநிலை தொடர் பார்க்கலாம். தொகைநிலை தொடருக்கு அப்படியே ஆப்போசிட்டில் வர்றதாங்க தொகாநிலை. தொகை நிலையில் மறைந்து வந்து பொருள் தரும், அப்படியே பொருளை உரைத்தனால இது தொகாநிலை.
ஓகேங்களா? பார்க்கலாமா? ஒரு தொடர் மொழியில் இரு சொற்கள் இருந்து, ரெண்டு சொற்கள் இங்கேயும் இருக்கும், ஆனால் அவற்றினிடையில் சொல்லோ உருபோ இல்லாமல் அப்படியே பொருளை உணர்த்துவது தொகாநிலை. அங்கே மறைஞ்சு நின்றுட்டு பொருளை உணர்த்தும், இங்கே எதுவுமே இல்லாமையே பொருளை உணர்த்தும். எடுத்துக்காட்டு பாருங்கள், கொடுத்துருக்காங்க. காற்று வீசியது, குயில் கூவியது. முதல் தொடரில் காற்று என்னும் எழுவாயும் வீசியது என்னும் பயனிலையும் தொடர்ந்து நின்று வேறு சொல் வேண்டாது. இங்கே வேற வேற எந்த சொல்லோ உருபோ வேற்றுமை எதுவுமே தேவைப்படலை. அதனால் இதை தொகாநிலை தொடர்னு சொல்லுவோம். ஓகேங்களா? அதை தான் கொடுத்துருக்காங்க. அதே போன்று இரண்டாவது தொடரிலும் எழுவாயும் பயனிலையும் தொடர்ந்து நின்று குயில் கூவியது என்னும் பொருளை தருகின்றது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தொகாநிலை தொடரில் பார்த்தீங்கன்னா ஒம்பது, அதில் ஆறு வகை பார்த்தோம் இல்லைங்களா? தொகைநிலை தொடரில் தொகாநிலை தொடர் வந்து பார்த்திங்கன்னா ஒம்பது வகைங்க. முதல் வகை என்னன்னு பார்த்தீங்கன்னா எழுவாய் தொடர். எழுவாய் தொடர்னா என்னென்னா எழுவாயோட பெயர், வினை, வினா ஆகிய பயனிலைகள் தொடர்வது எழுவாய் தொடர். ஸோ எழுவாய் பக்கத்தில் என்னென்ன வரும்? பெயர் வரலாம், வினை வரலாம், வினா, இந்த மாதிரி வர்றதை தான் நம்ம எழுவாய் தொடர்னு சொல்லுவோம். மூணுக்குமே எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இனியன் கவிஞர். ஓகேங்களா? இனியன் கவிஞர், இதில் இனியன் எழுவாய் கூட கவிஞர்ன்ற பெயர் வந்திருக்கு. கரெக்டாக? காவிரி பாய்ந்தது, அப்போ பாய்ந்ததுன்றது வினை, அப்போது எழுவாய் கூட வினை வந்திருக்கு. பேருந்து வருமா, இது இங்கே பே எழுவாய் வந்து பேருந்து, வருமான்ற பக்கத்தில் வினா வந்திருக்கு. ஸோ மேற்கொண்ட மூன்று தொடர்களிலும் பெயர், வினை, வினா ஆகியவற்றுடன் பயனிலைகள் வந்து இது மூணு தான் பயனிலை. இந்த முன்னாடி இருக்கிறது எழுவாய். ஸோ எழுவாய் தொடராக அமைந்துள்ளன. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா விழி தொடருங்க. இதுவும் ரொம்ப ஈஸியானது. அதோட பேர்லேயே உங்களுக்கு விளக்கம் இருக்குது. விழியுடன் வினை தொடர்ந்து இருக்கும், அவ்வளோதான். விழினா அழைக்கிற மாதிரி வருங்களா? இங்கே பாருங்கள், நண்பா எழுது, நண்பான்ற விழி பெயர் கூட எழுது என்னும் பயனிலை கொண்டு முடிஞ்சிருக்கு. அதனால் இது வந்து பார்த்திங்கன்னா விழித்தொடர். கிளியரா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வினைமுற்று தொடருங்க. இதுலேயே பாருங்கள், நே நேம்லேயே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பொருள் விளங்குது. கரெக்டுங்களா? வினைமுற்று தொடர். வினைமுற்றுடன் ஒரு பெயர் தொடர்வது வினைமுற்று தொடர். ஓகேங்களா? எடுத்துக்காட்டு பாருங்கள், பாடினால் கண்ணகி. இதில் பாடினால்ன்றது நம்மளுக்கு தெரியும் வினைமுற்றுன்ட்டு. அது ஒரு பெயரை கொண்டு கண்ணகின்னு கொண்டு முடிஞ்சிருக்கு. ஆனால் இது வினைமுற்று தொடர். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பெயரெச்ச தொடர். அதுவும் பாருங்கள், பெ எல்லாமே நம்மளுக்கு தலைப்பிலேயே பொருள் விளங்குது. அப்போ பெயரெச்ச தொடர்ந்து வர்றதுனால அது பெயரெச்ச தொடர். இங்கே பாருங்கள், முற்று பெறாத வினையை பெயர் சொல்லை தொடர்ந்து வருவது பெயரெச்ச தொடர். பாருங்கள், கேட்ட பாடல், கேட்டன்ற எச்ச வினை நம்மளுக்கு தெரியும். ஆ ஆ வந்து சவுண்டு வந்தாலே நம்ம பெயரெச்சம்னு சொல்லியிருக்கோம். கரெக்டுங்களா? ஸோ கேட்ட என்னும் எச்சவினை பாடல் என்னும் பெயரை கொண்டு முடிஞ்சதுனால இது பெயரெச்ச தொடர்.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வினையெச்ச தொடர். ஓகேங்களா? இதுவும் பாருங்கள், தலைப்பிலேயே பொருள் விளங்குது. முற்று பெறாத வினை வினைச்சொல்லை தொடர்ந்து முடிஞ்சால் அது வினையெச்ச தொடர். நம்மளை பார்த்துருக்கோம், வினையெச்சம் பெயரெச்சம் செப்பரேட் வீடியோவே பார்த்துருக்கோம், கரெக்டுங்களா? ஈ இல்லைனா ஊ சவுண்டு வரும்னு பார்த்தோமா, இங்கே பாடி மகிழ்ந்தனர், ஈ சவுண்டு வந்திருக்கு. சரிங்களா? வந்து செல்கின்ற வந்து சென்றனர் அந்த மாதிரிலாம் பார்த்துருக்கோம் இல்லைங்களா? ஊ இல்லைனா ஈ சவுண்டு வரும், இங்கே ஈ சவுண்டு வந்திருக்கு. பாடி மகிழ்ந்தனர். அப்போ பாடி என்னும் எச்சவினை மகிழ்ந்தனர் என்னும் வினையை கொண்டு முடிந்துள்ளதால் இது வினை எச்ச தொடர். வேற்றுமை தொகைன்னு அங்கே தொகைநிலை தொடரில் பார்த்தோம் இல்லைங்க. இதில் தொகாநிலை தொடர் தொடர்லேயும் வேற்றுமை இருக்குங்க. தொகாநிலையில தொடரில் வேற்றுமை வந்தால் இங்கே பாருங்கள், வேற்றுமை தொடர், வேற்றுமை உருபுகள் வெளிப்பட அமையும். அங்கே வே வேற்றுமை உருபுகள் மறைஞ்சு வரும்போது அதை வேற்றுமை தொகைன்னு சொன்னோம். இங்கே வெளிப்படை அமையும், அதனால வேற்றுமை தொகாநிலை தொடர். அது தொகை மறைஞ்சு வருவதால் அது வேற்றுமை தொகை. இங்கே மறைந்து வராமல் வெளிப்படையாக வருவதால் தொகாநிலை. பாருங்கள், எக்ஸாம்பிள் பாருங்கள், இங்கே கட்டுரையை படித்தான்னு கொடுத்துருக்காங்க. அங் இதுவே இது தொகையில் வந்திருந்தால் என்னன்னு கொடுத்துருப்பாங்க, கட்டுரை படித்தாலும் கொடுத்துருப்பாங்க. அப்போ நம்ம அங்கே என்னன்னு சொல்லுவோம், ஐன்ற ஓம உருவு மறைஞ்சு வந்திருக்கிறனால இரண்டாம் வேற்றுமை தொகைன்னு சொல்லுவோம், கரெக்டுங்களா? ஐன்ற வேற்றுமை தொகைன்னு சொல்லுவோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா டேரெக்டாகவே கொடுத்துட்டாங்க, கட்டுரையை படித்தாலும் தான் கொடுத்துருக்காங்க. இத்தொடரில் ஐ என்னும் வேற்றுமை உருபு வெளிப்படையாகவே வந்திருக்கு, அதனால் இது வே வேற்றுமை தொடர்னு சொல்கிறோம். தொடருக்கும் தொகைக்கும் உங்களுக்கு வித்தியாசம் புரியுதுங்களா? இப்போ அடுத்து பாருங்கள், அன்பால் கட்டினர். இப்போ ஆள்ன்றது வெளிப்படையாக வந்திருக்கு, மூன்றாம் வேற்றுமை தொ ஸோ இது மூன்றாம் வேற்றுமை தொகாநிலை தொடர், புரியுதுங்களா? இதுவே அங்கே போ மறைஞ்சு வந்திருந்தால் நம்ம தொகைன்னு சொல்லியிருப்போம். இங்கே பாருங்கள், அறிஞருக்கு கூ வந்திருக்கு பாருங்கள். ஸோ இது வந்து அறிஞருக்கு பொன்னாடை, இங்கே கூன்றது தே வெளிப்படையாக வந்ததுனால நான்காம் வேற்றுமை தொகாநிலை தொடர். கிளியரா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இடைச்சொல் தொடர். ஓகேங்களா? இதுலேயும் தலைப்பிலேயே பொருள் வருது. இடைச்சொலுக்கு அப்புறம் தொடர் வந் ஒரு சொல்லை கொண்டு ஒரு தொடரை உருவாக்கணுமா, அது இடைச்சொல் தொடர். இங்கே பாருங்கள், இடைச்சொல்லுடன் பெயரோ அல்லது வினையோ தொடர்வது இடைச்சொல் தொடர். ஓகேங்களா? இங்கே பாரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. மற்றொன்று, மற்று கூட்டல் ஒன்று. இங்கே மற்றுன்றது நம்மளுக்கு தெரியும் இடைச்சொல்னு. ஸோ மற்று என்னும் இடைச்சொல்லை அடுத்து ஒன்று என்னும் சொல் நின்று பொருள் தருகிறது. அதனால் இது வந்து பார்த்திங்கன்னா இடைச்சொல் தொடர். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா உரிச்சொல் உரிச்சொல் தொடர். ஓகேங்களா? இப்போ இப்போ நீங்களே சொல்லிடுவீங்க, உரிச்சொல்லு கூட ஒரு பெயரோ வினையோ வந்துச்சுன்னா அது உரிச்சொல் தொடர் சொல்ல போகிறோம், கரெக்டுங்களா? அதுதான் கொடுத்துருக்காங்க. உரிச்சொல்லுடன் பெயரோ வினையோ தொடர்வது உரிச்சொல் தொடராகும். எக்ஸாம்பிள் பார்க்கலாங்களா?
பாருங்கள் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, சால சிறந்தது. சாலன்றது நம்மளுக்கு தெரியும் உரிச்சொல்ன்ட்டு. அதனை தொடர்ந்து சிறந்தது என்னும் சொல் வந்திருக்கு. சரிங்களா? இந்த சாலன்றதும் உரிச்சொல், அதுக்கப்புறம் சிறந்ததுன்ற ஒரு வினைச்சொல் தான் வந்திருக்கு. அப்போ இது வந்து உரிச்சொல் தொடர்னு சொல்கிறோம். ஓ ஓகேங்களா? ஸோ சொல் நின்று மிகச்சிறந்தது என்ற பொருளை தருகிறது. அதனால் இது உரிச்சொடர்னு சொல்கிறோம். புரியுதுங்களா? நெக்ஸ்ட்டு அடுக்கு தொடர் பார்க்கலாம். அடுக்கு தொடர் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சொல் இரண்டு மூன்று முறை அடுக்கி தொடர்வது அடுக்கு தொடர். அதுலேயே பொருள் இருக்கு பாருங்கள். அடுக்கி தொடர்வது அடுக்கு தொடர். எக்ஸாம்பிள் பாருங்கள் என்ன கொடுத்துருக்காங்கன்ட்டு. வருக வருக வருக. ஒரு சொல் உவகையின் காரணமாக மீண்டும் மீண்டும் நம்ம சொல்கிறோம் வருக வருக அப்படின்ட்டு. அதனால் உவகையின் காரணமாக மீண்டும் மீண்டும் அடுக்கி வர்றது தான் நம்ம வந்து என்னன்னு சொல்கிறோம்னா அடுக்கு தொடர் அப்படின்னு சொல்கிறோம். நெக்ஸ்ட்டு பாருங்கள், பாக்ஸில் தெரியுமான்னு கேட்டிருக்காங்க. இதையும் பார்த்துருவோம். ஒன்றிற்கும் மேற்பட்ட வினையெச்சங்கள் பெயரை கொண்டு முடியும் கூட்டுநிலை பெயரெச்சங்களை இக்காலத்தில் பெருமளவில் பயன்படுத்துகிறோம். வேண்டிய, கூடிய, தக்க, வல்ல முதலான பெயரெச்சங்களை எல்லாமே பாருங்கள் ஆ சவுண்டில் வந்திருக்கு. ஓகேங்களா? அதனால தான் அதை பெயரெச்சம்னு சொல்கிறாங்க. செய்ய என்னும் வின் வாய்ப்பாட்டு வினையெச்சத்துடன் சேர்ப்பதன் மூலம் கூட்டுநிலை பெயரெச்சங்கள் வருதுன்னு சொல்கிறாங்க. பாருங்கள், எடுத்துக்காட்டு கேட்கன் மட்டும்தான் நம்ம ப பெயரெச்சம்னு பார்த்தோம். இப்போ வேண்டியன்றதும் வந்துருக்கு. அப்போ ரெண்டு பெயரெச்சம் சேர்ந்துருக்கு. அதனால தான் இது கூட்டுநிலை பெயரெச்சம்னு சொல்கிறோம். புரியுதுங்களா? நம்ம கேட் இரண்டுலேயுமே ஆசோன் வந்து பாருங்க. அதனால் கேட்க வேண்டிய பாடல், சொல்ல சொல்லன்றதும் ஒரு பெயரெச்சம், தக்கன்றது இன்னொரு பெயரெச்சம். அப்போ ரெண்டையும் சேர்த்து கொடுத்துருக்காங்க. அதனால் இது கூட்டுநிலை பெயரெச்சம்.